வந்தே மாதரம். வெட்கம் கெட்டவர்கள். எம்ஜிஆர் நடத்த பெற்றால் தான் பிள்ளையா படத்தில் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி என்ற பாடலில் அன்புக்கு வணங்கு வள்ளலாரைப் போல், அறிவுக்கு வணங்கு திருவள்ளுவரைப் போல், கவிதையில் முழங்கு மாநில பாரதியைப் போல், மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல் என்று இருந்ததை மேடையில் முழங்கு திருவிக்காவை போல் என மாற்றியமைக்க சொன்னது அன்றைய திரைப்பட தணிக்கை வாரியம். அன்றைக்கு மத்தியில் ஆட்சியில் இருந்தது காங்கிரஸ். ஆனால் இப்போது தணிக்கை வாரியம் பற்றி தவறான கருத்துக்களை தெரிவிக்கின்றனர் மானங்கெட்ட காங்கிரசார். அதே நேரம் அண்ணாதுரை பெயரை நீக்கிய காங்கிரசுடன் கூட்டணி வைத்திருக்கின்றனர் வெட்கங்கெட்ட திமுகவினர். என்ன கொள்கையோ? நாராயணன் திருப்பதி, தமிழக பாஜக செய்தி தொடர்பாளர். எந்த மானங்கெட்ட காங்கிரஸ் சொல்கிறீங்கன்னு தெரியல எனக்கு. இந்த படம் எப்போ வந்தது? எங்கள் பழைய காங்கிரஸ் காலத்தில் வந்திருக்கும். அப்போ மாற்ற சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அப்போ தான் அண்ணாதுரைலாம் இருந்தார், அப்போ தான் எம்ஜிஆர் படமெல்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. அது பழைய காங்கிரஸ், ஒரிஜினல் காங்கிரஸ். இப்போ இருக்கிறது டுபாக்கூர் காங்கிரஸ். உங்களால் சோனியாவை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொல்ல முடியல. ஏனம்மா நீ சந்திராசாமியை பிடிக்கவில்லை அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை. ஐயோ, மார்கரெட் ஆல்வா மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கா, அவளை விசாரின்னா உங்கள் அமித்ஷா கேஸை க்ளோஸ் பண்ணிட்டார். 98லேருந்து 2022 வரைக்கும் எம்டிஎம்ஏ பறந்துபட்ட சதியை விசாரித்து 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 வெறும் அம்புகள் தான் ஜெயிலில் இருக்காங்க, எங்களால் ஒன்றும் பண்ண முடியலன்னு முடிச்சு வச்சுட்டாங்க. அதனால் அது போலி காங்கிரஸ். இப்போ இருக்கிறது திமுக, அது மாதிரி கொள்ளடிக்கிற திமுக. நீங்கள் கூட ஜாயின் பண்ணியிருக்கீங்க. பண்டாரம் பரதேசின் வைத்தார் கருணாநிதி 1998இல். ஆஹா அப்படியான்னு கேட்டுக்கிட்டீங்க. அப்புறம் 1999இல் பண்டாரம் பரதேசி கூட ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்களும் சேர்ந்துக்கிட்டீங்க. <laughs> வாஜ்பாய் சேர்த்துக்கிட்டார். ஜெய்ஹிந்த்.